மத்திய தலைமை என்ன சொல்கின்றதோ அந்த கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி அவர் தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு வந்து உதவியாக வந்து பல விஷயங்களை செய்து கொண்டிருந்தார். ஆளுங்கட்சியுடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் அவர் செயல்பட்டார். கட்சி தொண்டர்களை வந்து தவறான வழிநடத்தல் வந்து நடத்தினாங்க. இதை வந்து மேல் தலைமை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதன் அடிப்படையிலே தான் வந்து
நீங்க பொற்கொடி அவர்கள் மேலே சந்தேகப்படுறீங்களா?
நீங்கள் இது யார் சொல்லி இந்த கேள்வியெல்லாம் வந்து இந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் பதில் கேட்குறீங்கன்னு தெரியல.
சார், தன்னுடைய கணவருடைய படுகொலைக்கு காரணமானவங்களை வந்து தண்டிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தார்மீக பொறுப்பு வந்து பொற்கொடி அவர்களுக்கு தான் இருக்கும் இல்லையா?
இல்லைன்னா நீங்கள் அவங்கள வந்து கேட்கணும் ஏன் இல்லைன்னு சொல்லிட்டு. என்ன நான் கேட்கும்போது நான் உரிய பதில் சொல்லிட்டேன். பல அந்நியர்கள் சேர்ந்து அவருடைய உடலை மாய்த்து விட்டார்கள். ஆனால் அந்நியார் அவர்கள் அவருடைய கொள்கையை மாய்த்து ஏற்கனவே அவர் உடல் புதைக்கப்பட்ட இடத்திலே புதைத்து விட்டு வந்து விட்டார். கட்சியை துவங்கி யாருக்கும் தெரியாமல் தனியாக நானே போய்விட்டு வருவேன். அன்று போகும்பொழுது வந்து என்னிடம் என்னுடைய நேரடியாக அவர் உரையாடுவது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. அது என்னையும் மீறி வந்து.